ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் தோழி வினு. இது VinuS Tamil audio novel channel. என்னோட கதைகளை என்னோட குரலில் கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் பொன்னான கருத்துக்களை கமெண்டாவும் பதிவு பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிழையும் சரியில் முடியுதே. பிழை மூன்று. ஆண்மை குறைவா, ஆர்வமின்மையா, அதிருப்தியா? கவலை வேண்டாம், தாமதிக்காமல் இன்றே வாருங்கள் சித்தராமையா சித்த மருத்துவ சென்டருக்கு என்று ஒரு நியூஸ் சேனல் பெண் மைக்கை ஏந்தி பேசிக் கொண்டிருக்க அந்த சித்த மருத்துவ சாலையை நோக்கி படையெடுத்தனர் பெரும்பாலான ஆண்கள். நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர், பொறுமை பொறுமை, எல்லாம் பொறுமையா இருங்க, மேடம் கொஞ்சம் பிஸியா இருக்காங்க, இன்னும் இருபது நிமிஷத்துல உங்க எல்லாரையும் பாப்பாங்க என்று அவர்களை சமாளித்து விட்டு உள்ளே சென்றவர், பிரணதிமா தயாராடா, வெளியே எல்லாம் வெயிட் பண்றாங்க என்று உடன், இதோ வந்துட்டேன் தனம்மா, ஒவ்வொருத்தரா உள்ள அனுப்புங்க என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே புளிச்சென்று ஒரு கோப்பை நீர் அவள் முகத்தில் வந்து விழுந்தது. சட்டென பதறி எழ, கழுசட கழுசட, மணி அஞ்சாக போகுது, பொட்டக்கழுதிக்கு தூக்கத்தை பாரு, அரை மணி நேரத்துல பேப்பர் போடுறான் வந்துருவான், சீக்கிரம் பேப்பருக்குள்ள போய் நோட்டீஸ வைக்கிற வேலையை பாரு என்று விட்டு அவர் செல்ல அவர் முதுகையே பார்த்து அமர்ந்திருந்தாள் பெண்ணவள். ஆம், இவள் பெயர் Pranathi. B S C human genetical and molecular biology இந்த ஆண்டுதான் முடித்திருக்கிறாள். படிக்கும்போது பார்ட் டைமாக வேலை பார்த்த அதே குமரகம் ஸ்ரீ ஹாஸ்பிட்டலில்தான் தற்போது முழு நேரமாக வேலை பார்க்கிறாள். எழுப்பிய இந்த தனம் அவளின் சித்தி, அப்பாவின் இரண்டாவது மனைவி. இவள் அப்பா பனிரெண்டாம் வயதில் இருக்கும் போதே தனத்தை திருமணம் செய்து இங்கு வந்து விட்டார். அடுத்த இரண்டு வருடத்தில் கை கால்கள் வராமல் படுக்கையிலும் விழுந்து விட்டார். அன்றிலிருந்து குடும்ப பொறுப்பு தனத்தின் தலையில் விழுந்ததால் சித்திக்கு உதவும் பொருட்டு பள்ளி படிக்கும் காலத்திலும் சரி, கல்லூரி படிக்கும் காலத்திலும் சரி, அவ்வப்போது இதுபோல சிறு சிறு பார்ட் டைம் வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறாள். ஒரு தம்பி எட்டாம் வகுப்பு படித்து கொண்டிருக்கிறான். இவன் தனத்தின் மகன். காலை ஐந்து மணிக்கு பேப்பரினுள் நோட்டீஸ் பேப்பரை வைப்பது இவளது அன்றாட பணி. அதன் பின் ஹாஸ்பிட்டல் செல்ல வேண்டும். அத்துடன் முடியவில்லை இவள் ஓட்டம். ஹாஸ்பிட்டல் வேலை முடிந்தவுடன் ஒரு பீட்சா ஹட்டில் இரவு நேர பார்ட் டைம் வேலை பார்க்கிறாள். பல வருடங்களாக இரவு பனிரெண்டிலிருந்து நான்கரை மணி வரைக்கும் தான் இவளது உறக்கம். அப்பொழுதும் கூட இதுபோல் கனவு வந்து அவளை அடிக்கடி தொந்தரவு செய்யத்தான் செய்கிறது. இப்படி இலக்கே இல்லாமல் ஓடிக்கொண்டிருப்பவளின் வாழ்க்கையில் ஒரு இலக்கு இருக்கின்றது. சித்த மருத்துவராக வேண்டும் என்பதே.
இவளின் தாய் வழி பாட்டனார் பரம்பரையே ஒரு சித்த மருத்துவர்கள். இவள் பாட்டனாருக்கு இவள் அன்னை ஒரே பெண், இவள் அன்னைக்கு இவள் ஒரே பெண். இவள் எட்டு வயதாக இருக்கும் போதே இவள் அன்னைக்கு பொல்லா நோய் தாக்க இறப்பு கணிக்கப்பட்டு விட்டது. இறப்பிற்கு அவர் அஞ்சவில்லை. ஆனால் இளம் வயதில் பெண் பிள்ளையை விட்டு செல்வதுதான் அவர் வருத்தம். ஆகவே அவள் சிறு வயதில் இருக்கும் போதே தொடுதல் என்பதை தெரியாத வயதில் கூட குட் டச் பேட் டச் பற்றியும் இன்னும் சில விவரங்கள் பற்றியும் கற்றுக் கொடுத்தார். அது பற்றி அவளுக்கு தெரியவில்லை என்றாலும் மலங்க மலங்க விழித்தவாறு அனைத்தையும் கேட்பாள். பத்து வயதில் அன்னை தவறிவிட தாத்தாவின் பொறுப்பில்தான் வளர்ந்தாள். வளரும் அந்த பருவத்தில் தாத்தாவின் அருகிலே இருப்பதால் சித்த மருத்துவத்தின் மகத்துவத்தையும் பக்க விளைவுகள் தராத அதன் குறிப்புகளையும் ஓலைச்சுவடியின் மூலம் அவளுக்கு கற்பித்து இருந்தார். மருத்துவத்தோடு எதிர்காலத்தையும் கணிக்கும் ஜோதிட புலமையும் அவர் பெற்றிருந்ததால் வரும் காலத்தில் குழந்தை பேறு என்பது மக்களுக்கு சிக்கலான ஒன்றாகவே அமையும் என்று அவளுக்கு எடுத்துரைத்தாள். எவ்வளவு நவீன விஞ்ஞானம் வளர்ந்தாலும் செயற்கையாகவே குழந்தைகளை உருவாக்கினாலும் அதற்கான ஆதி மூலம் எனப்படும் வித்து, அதாவது கருமுட்டையும் விந்துவும் இயற்கையாக வேண்டுமே. அதிலும் குறிப்பாக இந்த அவல நிலை ஆண்களுக்கே அதிகம் ஏற்படும். பிற்காலத்தில் அதை சரி செய்ய மக்கள் நாடுவது இந்த சித்த மருத்துவத்தை தான். அப்பொழுது மக்களுக்கு உதவும் பொருட்டு இந்த குறிப்புகளை வெளியிடு. அதற்கு முதலில் நீ சித்த மருத்துவராக வேண்டும் என்றார். அரிய பல பொக்கிஷங்கள் நிறைந்த ஓலைச்சுவடிகளையும் அவளிடம் கொடுத்திருந்தார். அது மட்டுமல்லாமல் வியாபார நோக்கம் நிறைந்த அந்நியர்கள் கைகளில் இது சிக்கக்கூடாது. அப்படி சிக்கினால் நமது மருத்துவ குறிப்புகளை நாமே அதிக விலை கொடுத்து வாங்கும் அவல நிலை உருவாகும் என்று அவளிடம் சத்தியமும் வாங்கியிருந்தார். அதில் எழுத்துக்கள் இருக்காது, குறியீடுகள் மட்டுமே இருக்கும். குறியீடுகளை வைத்துக்கொண்டு வார்த்தைகளை கோர்க்க வேண்டும். அந்த குறியீடு சுவடி இல்லை என்றால் மொத்த சுவடியும் வீண்தான். அவளின் பதினான்கு வயதில் அவரும் தவறிவிட அவளின் வளர்ப்பு பொறுப்பு முழுவதும் தனத்தின் மீதுதான் விழுந்தது. அதுவரை தமிழ்நாடு வல்லநாட்டில் தாத்தாவுடன் வளர்ந்தவள் அதன் பின் கேரளா குமரகத்திற்கு அழைத்து வரப்பட்டாள். இவள் பெயரில் கணிசமான பிக்சட் டெபாசிட் பணமும் அவளுக்கு சொந்தமான இரண்டு ஏக்கர் நிலமும் இருந்ததால் நான்கு வருடம் நன்றாகவே பார்த்து கொண்டார் தனம். விதி யாரை விட்டது? கல்லூரி முதலாம் ஆண்டு அவள் படிக்கும் சமயத்தில் ஒரு பெரிய விபத்துக்குள்ளாகி முழு பணமும் சொத்தும் விரயமான நிலையில் செய்வதறியாமல் பிழைப்புக்காக இதோ இரவு பகல் பாராமல் ஓடிக்கொண்டிருக்கிறாள். அப்பாவின் மருத்துவ செலவு, வீட்டு வாடகை, குடும்ப செலவு என ஒரு மிகப்பெரிய தொகையாக மாதம் பதினைந்தாயிரம் ரூபாய் இவள் ஈட்டியே ஆக வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு இருந்தாள்.
இல்லை என்றால் தனத்தின் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாக நேரிடும். இருப்பினும் தனத்தின் மீது அவளுக்கு கோபம் இல்லை. ஏனென்றால் படுக்கையில் கிடக்கும் தன் அப்பாவிற்கு அனைத்து சேவகமும் சமையல் மற்றும் வீட்டு வேலைகளையும் அவரேதான் செய்கிறார். அது மட்டுமில்லாமல் மற்ற ஆண்களின் கழுகு பார்வையிலிருந்து அவளை காத்தும் வருகிறார். இதில் தனத்தின் கடைசி தம்பியும் அடக்கம். ஏலே, நறுக்கி போடுவேன் நறுக்கி என்ற இவரின் வாய்க்கு பயந்தே பிரணதியை கண்டால் தெறித்து ஓடுபவர்கள்தான் அதிகம். ஒருவனை தவிர. அவன் யார்? சற்று நேரத்தில் பார்க்கலாம். பெருமூச்சு விட்டவாறே படுக்கையிலிருந்து எழுந்தவள் இதோ தயாராகிவிட்டாள். அவள் அன்றாட பணிகளை தொடர. நோட்டீஸை பேப்பரினுள் வைத்தவள் குளித்து இறைவனுக்கு தூபம் காட்டும் வேளையில் பரன் மேல் இருக்கும் அவர்கள் ஓலைச்சுவடி பெட்டிக்கு தூபம் காட்ட மறப்பதில்லை ஒரு நாளும். பிரணதி என்று வெளியில் சத்தம் கேட்க, ஐயா என் கண்ணு என்னையா வெளியவே நிக்க, உள்ளவா என்றார் தனம். ஆம், வெளியில் நின்றது சர்வேஷ், தனத்தின் அண்ணன் மகன். இல்லாத்தே பரவாயில்ல, ஹாஸ்பிட்டல் போனோமே, லேட் ஆயிடுச்சு. பிரணதி இன்னும் கிளம்பலையா என்றான். என்ன செஞ்சாலும் ஒன்னு ஒண்ணுக்கு நாலு மணி நேரம் ஆகுது என்று சலித்தவாறே, ஏய் இந்தா என் புள்ள வந்திருக்கு, உள்ள மகாராணி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்றவாறு அவளை அழைக்க வெளியே வந்தார் பிரணதி. ஹாய் சர்வா என்றதும் மலர்ந்த முகத்துடன் ஹாய் பிரணதி என்றவனை கண்டு இதழ்களில் மறைத்த புன்னகையுடன் உள்ளே சென்று விடுவார் தனம். என்ன பிரணதி, ஹாஸ்பிட்டலுக்கு லேட் ஆயிடுச்சு, நீ கிளம்பலையா என்றான். இதோ ரெடி ஆயிட்டேன் சர்வா, வந்துடுறேன் என்று அவள் கைப்பையை தூக்கி கொண்டு வெளியே வந்தாள். அது நெருக்கமாக அமைந்திருக்கும் லயன் வீடு. ஒரு வண்டி மட்டுமே செல்லக்கூடிய குறுகலான சந்து. சதா கசகசவென ஆட்கள் நடமாட்டம் அதிகம் இருக்கும் ஏரியா. வெளியில் வந்தவள் அவள் வீட்டின் அருகிலிருந்த புத்தம் புதிய வண்டி கவரை நீக்க அதனுள்ளே பழைய துருப்பிடித்த ஒரு ஸ்கூட்டி நின்று கொண்டிருந்தது. வழக்கம் போல் அதை அவள் ஸ்டார்ட் செய்ய, என்னை விட்டுவிடேன், என்னால முடியல என்று அவளை பார்த்து கதறும் நிலையில் இருந்தது அந்த ஸ்கூட்டி. நான்கைந்து முறை மென்மையாக உதைத்து விட்டாள். அதுவோ ஸ்டார்ட் ஆகுவேனா பார் என்று அடம்பிடித்தது. இதை பார்த்து ஹ ஹாவென சிரித்து விட்டான் சர்வா. இது அன்றாடம் நடக்கும் ஒரு நிகழ்வுதான். இருப்பினும் ஒவ்வொரு முறையும் அவனுக்கு புதிதாக தெரியும். சர்வா என்று அழுத்தி கூறியவாறு அவனை அவள் முறைக்க, சாரி சாரி பிரணதி, கோவிச்சுக்காத, இரு நான் ட்ரை பண்றேன் என்று அவளின் ஸ்கூட்டியை வாங்கியவன் வேகமாக உதைக்க, ப்ளீஸ் சர்வா, கொஞ்சம் மெதுவா கிக் பண்ணு, உடஞ்சிர போகுது என்றாள் பாவமாக.
இதுல இனி புதுசா உடையறதுக்கு என்ன இருக்கு பிரணதி என்றான் இதழ்களில் அடக்கப்பட்ட புன்னகையுடன். ஆனால் அவளும் மீண்டும் முறைப்பை பதிலாக தர, இருந்தாலும் ட்ரை பண்றேன் என்று ஒரு வழியாக ஸ்டார்ட் செய்து விட்டான். பிரச்சனை அத்துடன் முடிந்து விடவில்லை. முப்பது நிமிடத்தில் போய் சேர வேண்டிய இடத்திற்கு கிட்டத்தட்ட ஐம்பது நிமிடமாகும். அவ்வளவுதான் அதன் வேகம். ஆனால் யமஹா பைக்காகவே இருந்தாலும் அவள் வேகத்துக்கு அவனும் ஈடு கொடுத்து மெதுவாக வண்டியை ஓட்டி கொண்டு, இல்லை இல்லை காலால் உருட்டி கொண்டே வருவான். நீ போ சர்வா, நான் வந்துருவேன் என்றாள். It's okay, பிரச்சனை இல்லை என்று அவனும் வர ஒரு நொடி அவனை ஏறிட்டு பார்த்துவிட்டு, சொல்லு சர்வா, அப்பொருந்து ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறியே என்றாள். ம், ஏன் பிரணதி, என்னோட பைக்கிலே வரலாம்ல என்க. இல்ல சர்வா, ஹாஸ்பிட்டல்ல இருந்து லேபுக்கு போக சொல்லுவாங்க. சில சமயங்கள்ல பக்கத்துல வெளியில எங்கேயாவது போக வேண்டியிருக்கும். அப்போ வேற யார்கிட்டயாவது கேட்க முடியாது பாரு, அதனாலதான். பரவாயில்ல, நீ இன்னும் சொல்ல வரத சொல்லலையே என்றாள் அவன் மனதை அறிந்தவாறு. அந்த டாக்டர் பரத் உன்கிட்ட ரொம்ப வலிறதா கேள்விப்பட்டேன். அவன் அவ்வளவு நல்லவன் இல்லைன்னு கேள்விப்பட்டேன். ஏனோ அவனை எனக்கு பார்த்தாலே பிடிக்கல. பார்த்து கவனமாறு, யாரையும் நம்பாத என்றான். இல்ல சர்வா, உன்கிட்ட யாரோ தப்பா சொல்லியிருக்காங்க. மத்தவங்க கிட்ட எப்படின்னு தெரியாது, என்கிட்ட அவர் நல்ல விதமா தான் இருக்காரு. அது அப்படி இல்ல பிரணதி, எல்லா ஆம்பளைங்களும் நம்ம நினைக்கிறது போல கிடையாது. வெளியில பொண்ணுங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக ரொம்ப நல்லவன் போல நடிப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள வேற வேஷம் இருக்கும். நான் அவர் செக்ஷன்ல தான் வேலை பார்க்குற சர்வா, அவர் கூட பேசுறத தவிர்க்க முடியாது. இருந்தாலும் நீ சொன்னதை மனசுல வச்சுக்கிறேன் என்றாள் ஆழ்ந்து பெருமூச்சு விட்டவாறு. ம், குட். அப்புறம் இன்னைக்கு யூனிட் அவுட்டிங் கேள்விப்பட்டேன், நீ போகலையா என்றான். இல்ல சர்வா, எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்ல. எல்லாம் போயிட்டா யாரு ஹாஸ்பிட்டல் வெளியே பாக்குறது என்றாள். இந்தா பிரணதி, இதை வச்சுக்கோ, அவுட்டிங் போயிட்டு வா. வாழ வேண்டிய வயசுல லைஃபை என்ஜாய் பண்ணு, மெஷின் போல இருக்காத என்று பர்சிலிருந்து நான்கு ஐநூறு ரூபாய் நோட்டுகளை எடுத்து அவளிடம் நீட்டியிருந்தான். ஐயோ, எனக்கு வேண்டாம் சர்வா, நிஜமாவே எனக்கு வெளியில போக பிடிக்கல. ஆனா என்று கையை பிசைய, ஆனா என்ன சொல்லு பிரணதி என்றான். அப்பாவுக்கு மெடிசன் வாங்க ஒரு ஆயிரம் ரூபாய் வேணும், கொஞ்சம் தர முடியுமா என்றாள். ஷூர், இந்தா ரெண்டாயிரம் வேணாலும் வச்சுக்கோ என்க. இல்ல சர்வா, ஆயிரம் போதும், இதோட நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய் ஆச்சு, சேலரி வந்த உடனே கொடுத்துடுறேன் என்றாள். இதைத்தான் ஒவ்வொரு முறையும் கூறுவாள். ஆனால் திரும்ப கொடுத்த பாடுதான் இல்லை. சட்டென அவள் கையை பற்றியவன், என்ன பிரணதி, சேலரி கிளறின்னு பிரிச்சு பேசுற, இப்படி திரும்ப கொடுத்துடுறேன்னு சொல்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு என்றான். ஐயோ, அது அப்படி இல்லை சர்வா, உங்ககிட்ட நான் நிறைய காசு வாங்கிட்டு இருக்கேன், அது எனக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்கு என்றாள்.
இதுல கில்ட்டி ஆகிறதுக்கு என்ன இருக்கு பிரணதி? நீ ஹாப்பியா இருந்தா நானும் ஹாப்பி தான். சரி சரி, நேரமாச்சு பாரு, கிளம்பு. அப்புறம் உன்னோட இன்சார்ஜ் உன்னை திட்ட போறாங்க என்றான். ஓகே சர்வா, பாய் என்று விட்டு அவள் கிளம்ப சென்றவளின் முதுகே பார்த்து நின்றவன் சட்டென ஏதோ ஞாபகம் வந்தவனாக, ஆ பிரணதி அந்த என்று இழுக்க அவன் கூறுவதை அறிந்தவளாக, டாக்டர் பரத் தானே, கவனமா இருக்கிறேன் என்று கையை மேலே உயர்த்தி கூறிவிட்டு சென்றாள். இதழ் பிரித்து புன்னகை செய்தவனோ, கிரேசி கேர்ள் என்றான் இரு பக்கமும் தலையாட்டியவாறு. பிழை மூன்று. சர்வா மற்றும் பிரணதி பேசி சிரித்ததை நான்கு கண்கள் வன்மமாக பார்த்து கொண்டிருந்தது. அது வேற யாரும் அல்ல, தனத்தின் அண்ணனும் தம்பியும் தான். பாத்தியானே, இந்த பொட்ட கழுதைக்கு கொழுப்ப நடு ரோட்ல நின்று நம்ம புள்ள கூட சிரிச்சு சிரிச்சு பேசுற அளவுக்கு தைரியம் வந்துருச்சு. நம்ம சர்வேசு டாக்டரு, அவனை அந்த வெறுங்கழுதைக்கு கட்டி வைக்க போறியானே? ஏற்கனவே தனம் கவாலப்படுற பாடு போதாதா? எனக்கு என்னவோ காசு கறக்கத்தான் அவ பின்னால சுத்துறாளோன்னு தோணுது என்றான் தனத்தின் தம்பி ஜெயன். ஆமா ஜெயா, நீ சொல்றது சரிதான். எங்க ஏரியா ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் வேற சர்வேஷ் டாக்டர் படிக்கிறான்னு தெரிஞ்சதுல இருந்து அவர் பொண்ணை கொடுக்க விருப்பமா இருக்காரு. இவ விஷயத்த முளையிலே கிள்ளி எரிஞ்சிடணும், இல்ல விபரீதம் ஆயிரும் என்றார் போலீஸ் ஆகிய சர்வேஷின் தந்தை தர்மன். பிரணதி சென்று கொண்டிருக்கும் போதே நின்று விட்டது அவளது ஸ்கூட்டி. இன்னும் பதினைந்து நிமிடத்திற்குள் ஹாஸ்பிட்டல் சென்றே ஆக வேண்டும். இருப்பினும் வண்டி ஸ்டார்ட் ஆகவில்லை. குட்டிமா ஸ்டார்ட் ஆயிருடா, என் தங்கம்ல என்று ஸ்கூட்டியிடம் கெஞ்சி விட்டாள். வண்டி ஸ்டார்ட் ஆகுவதற்கான அறிகுறி தென்படவில்லை. வேறு வழி இல்லாமல் தள்ளி கொண்டு சென்றவள் இருபது நிமிடம் தாமதமாகத்தான் ஹாஸ்பிட்டலை அடைந்தாள். வண்டியை பார்க் செய்துவிட்டு ஓடி வந்தவளின் மொபைல் ஒலித்தது. அவள் தோழி காயத்ரி தான். ஹலோ காயு, எங்க? அடியே எரும மாடி, எங்கடி இருக்க? இன்சார்ஜ் மூணு தடவை வந்து பார்த்துட்டு போயிட்டாரு. உன் மேல பயங்கர கோவத்துல இருக்காரு. வேலையிலிருந்து தூக்கினா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல, பாத்துக்கோ என்று விட்டு வைத்தாள். தோழி காயத்ரி கூறியதை கேட்டவளுக்கு கண்கள் இருட்டி கொண்டு வந்தது. அடுத்த நொடி மயங்கி சரிந்தாள். பார்க்கிங்கில் மயங்கியவளை ஹாஸ்பிட்டலில் உள்ள அறையில் கிடத்தினர். விஷயம் கேள்விப்பட்டு வந்த இன்சார்ஜோ அவளை கண்டு சலிப்பாக இரு பக்கமும் தலையாட்டிவிட்டு அந்த பக்கம் ரவுண்ட்ஸ் வந்த டாக்டர் பரத்தை அழைத்து விஷயத்தை கூற அறைக்குள் வந்தவனோ அவள் கண்களை திறந்து பார்த்துவிட்டு, கொஞ்சம் வீக்கா இருக்கா, நோ ப்ராப்ளம், நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க என்று அனுப்பிவிட்டு கைகளை கட்டி ஒரு நிமிடம் அவளை ஆழ்ந்து பார்த்தவன், பிரணதி கெட்டப் எல்லாம் போயிட்டாங்க என்றான். அவளோ எழுவதாக தெரியவில்லை. சிறிது அமைதி. பரத் வெளியே செல்லும் காலடி சத்தம் கேட்டது. ஒற்றை கண்ணை மட்டும் மெதுவாக திறந்தாள். அங்கு யாரும் இல்லை என்று உறுதி செய்த பின் பெருமூச்சு விட்டவாறே மெதுவாக எழுந்து அமர அவள் பின் யாரோ நின்று கொண்டு அவளையே பார்ப்பது போல் உணர்ந்தவள் சட்டென நான் எங்க இருக்கேன் என்று நெற்றியை பற்ற அவள் தலையில் நங்கென்று ஒரு குட்டு வைத்தான் பரத். ஏய் ஃப்ராடு, ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, வீக்லி ஃபோர் டேஸ் இதே வேலையா வச்சிருக்க. உன்னை தூக்கிட்டு வர்றவங்களிருந்து எனக்கு வரைக்கும் எல்லாருக்குமே சலிச்சிருச்சு இந்த டிராமா என்றான். சாரி டாக்டர், இன்னைக்கு சீக்கிரமா தான் வந்தேன். வண்டி தான் பாதிலே ரிப்பேர் ஆயிடுச்சு. காயு கால் பண்ணி வேலையை விட்டு தூக்க போறாங்கன்னு சொன்னான். அதனாலதான் மயங்க விழுற மாதிரி நடிச்சேன் என்றாள். மறுபடியும் ஒரு வேர்டு கூட மிஸ் ஆகாம சேம் டயலாக் என்று கூறிக்கொண்டே அவன் அறையை விட்டு வெளியே நடக்க, டாக்டர் டாக்டர் காட் ப்ராமிஸ் நான் சொன்னதெல்லாம் உண்மை டாக்டர் என்று அவன் பின்னாலே ஓடினாள். அவனோ திரும்பி அவளை முறைக்க நாக்கை கடித்தவள், அந்த மயங்கினது மட்டும்தான் டாக்டர் பொய், மத்ததெல்லாம் உண்மைதான் என்றாள் பாவமாக. ஓகே, இதான் லாஸ்ட் வார்னிங். இனி இப்படி செஞ்சா நிச்சயம் வேலையை விட்டு தூக்கிடுவேன் என்றான். அவளோ சிரிப்பை மறைத்து thank you doctor என்க அவளை நோக்கி திரும்பியவனும் சிரித்து விட்டான். இதோட எத்தனை எக்ஸ்கியூஸ் கொடுத்திருக்கேன், நீ தான் கவுண்டிங் வச்சிருப்பியே என்றான் மென் புன்னகை செய்தவாறு. அது நிறைய கணக்கு இல்லாம போயிட்டு இருக்கு டாக்டர். ஆனா ஒரு சின்ன சந்தேகம் என்றாள் தயங்கியவாறு. ம் என்றான். அந்நேரம் அவர்களும் அவர்கள் ஓபி அறைக்கு வந்துவிட, இல்ல மற்ற ஸ்டாஃப்ஸ் எல்லாம் ரெண்டு மூணு எக்ஸ்கியூஸ் வாங்கினாலே வேலையிலிருந்து தூக்கிடுறீங்க, என்னோட எக்ஸ்கியூஸோ கணக்கு வழக்கு இல்லாம போயிட்டு இருக்கு, நீங்க இன்னும் வேலையை விட்டு அனுப்பலையே ஏன் என்றாள். ஓ, எதுக்கு இன்னும் உன்னை வேலையில வச்சிருக்கேன்னு கவலையா இருக்கா? பாவமே சின்ன பொண்ணு வேலையிலேருந்து தூக்கிறாதீங்கன்னு கெஞ்சினியேன்னு பார்த்தேன். It's okay, இதோ உடனே வேலையிலேருந்து தூக்கிடலாம் என்று ஹாஸ்பிட்டல் இன்டர்காம் ரிசீவரை எடுக்க, டாக்டர் டாக்டர் நான் சும்மா தான் சொன்னேன், நீங்க நிஜமா தூக்கிட போறீங்க, பரவாயில்ல எனக்கு எந்த காரணமும் வேண்டாம் என்றவாறே அவள் வெளியே செல்ல எத்தனிக்க, உன் பிளட் என்றான் பரத். சென்றவள் திரும்பி புருவம் சுருக்கி அவனை பார்க்க சுழல் நாற்காலியில் அரைவட்டமாக சுற்றி கொண்டே, ஆமா பிரணதி, உன்னோட பிளட் என்றான் அழுத்தமாக. அது எவ்வளோ ப்ரீசியஸ்ன்னு உனக்கு தெரியுமா? உண்மையை சொல்லப்போனா எங்க ஒட்டுமொத்த குடும்பத்தோட சந்தோஷமும் இப்போ உன்னோட பிளட்ல தான் இருக்கு. உனக்கு இந்த வேலை எவ்வளோ முக்கியம்னு எனக்கு தெரியாது, ஆனா அதை விட தௌசண்ட் டைம்ஸ் நீயும் உன்னோட பிளட்டும் எங்களுக்கு முக்கியம் என்றான். ஓ அப்படியா டாக்டர் என்றவள், அதனாலதான் நிறைய காசு கொடுத்து நம்ம பிளட்டை வாங்குறாங்களோ என்று எண்ணிக்கொண்டே, யாருக்கு தேவைப்படுது என்னோட பிளட் டாக்டர்? அப்புறம் அவங்களுக்கு நான் thanks பண்ணேன்னு சொல்லுங்க என்றாள். ஹஹாவென சிரித்த பரத்தோ, அவ ரொம்ப குட்டி பொண்ணு Pranathi, just two years old, எங்க வீட்டு பிரின்சஸ் என்றான். குழந்தையா? குழந்தைக்கு ரத்தம் தேவைப்படுதா என்று அவனை கேள்வியாக நோக்க, தலசீமியா என்றான் ஒற்றை வார்த்தையில். அவளும் பிஎஸ்சி ஜெனட்டிக்கல் தானே முடித்திருக்கிறாள், புரிந்து கொண்டாள். இயற்கையிலே இரக்க குணம் படைத்த பிரணதிக்கு இரண்டு வயது குழந்தைக்கு குறையா என்றறிந்ததும் இதயத்தின் ஓரத்தில் சுருக்கென ஒரு வலி வந்து சென்றது. பணத்திற்காக ரத்தம் கொடுத்தாலும் அது ஒரு சிறு குழந்தையின் நோயை குணப்படுத்துகின்றது என்று எண்ணியவளுக்கு இனம் புரியா ஒரு சிறு நிம்மதி. இருப்பினும் அதை வெளிக்காட்டாதவள், கவலைப்படாதீங்க டாக்டர், சீக்கிரம் சரியாயிடும் என்றாள். I hope so Pranathi. So இதை காரணமா வச்சு இனிமே லேட்டா வரக்கூடாது என்றான். இல்லை டாக்டர், சீக்கிரம் வந்துடுவேன் என்க. ம் குட் என்றவன், அம்மா நான் உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், நீ பிஎஸ்சி ஜெனட்டிக்கல் முடிச்சிருக்க ரைட்? ஆனா உனக்கு வேற ஏதோ ஆம்பிஷன் இருக்கிறதா கேள்விப்பட்டேன், உண்மையா என்றான். ஆமா டாக்டர், அது என்னோட ஆம்பிஷன் மட்டும் இல்ல, எங்க மொத்த பரம்பரோட ஆம்பிஷன் கூட சொல்லலாம் என்க. அப்படி என்ன பரம்பரை ஆம்பிஷன் பிரணதி, சொல்லு கேட்கலாம் என்று பரத் ஆர்வமாக கேட்க அவளும் ஆர்வமாக சொல்லத் தொடங்க டக் டக்கென கதவு தட்டும் ஓசை கேட்டு திரும்பினர். குட் மார்னிங் டாக்டர், மார்னிங் பிரீஃபிங்க்கு எல்லா டாக்டர்ஸும் மீட்டிங் ஹாலில் வெயிட் பண்றாங்க, நீங்க வந்தா ஸ்டார்ட் பண்ணிடலாம் என்று ஒரு தாதி வந்து கூற, ஒன்னோ என்று வாட்சை பார்த்தவன், come on Pranathi let's go என்று அவளையும் அழைத்துவிட்டு வேகமாக முன்னே நடக்க பின்னால் சென்ற பிரணதியிடம் அந்த தாதி, ஏண்டி இது வரைக்கும் டாக்டருக்கு மட்டும்தான் உன்னோட டாக்டர் கனவு தெரியாது, அவர்கிட்டையும் சொல்ல போறியா என்றாள் நக்கலாக. ஐயோ நான் சொல்லலக்கா, அவர்தான் கேட்டாரு என்றாள் பாவமாக. ஆம், இவளும் தன் கனவை கேட்டு யாராவது அதற்கு உதவி புரிவார்களா என்று எல்லோரிடமும் கூறிவிட்டாள். கதையை கேட்டு சிலர் அனுதாபமும் ஆறுதலும் கூற சிலர் கிண்டல் செய்கிறார்களே தவிர உதவுவது போல் தெரியவில்லை. ஆனால் இன்று பரத்தாக முன்வந்து கேட்டபொழுது ஏதோ தன் மருத்துவராகும் கனவு நிறைவேறியதாக ஒரு நொடி மனதினுள் குதூகலித்துக் கொண்டாள். குளிரூட்டப்பட்ட மிகப்பெரிய மீட்டிங் ஹால் அது. அங்கு யூ வடிவிலான நீளமான கண்ணாடியால் இழைக்கப்பட்ட மேஜையும் குஷன் சேர்களும் வரிசையாக அமைக்கப்பட்டிருந்தது. இவை அனைத்திற்கும் முன் ஒரு பெரிய எல்இடி திரையும் இருந்தது. அந்த சேர்களில் மருத்துவர்களும் அறையின் ஓரங்களில் அமைக்கப்பட்டிருந்த நீள் இருக்கையில் தாதியர்களும் கடைநிலை ஊழியர்களும் அமர்ந்திருந்தனர். அறைக்குள் நுழைந்த பரத் மரியாதை நிமித்தமாக அனைவருக்கும் காலை வணக்கம் கூறிவிட்டு வழக்கம்போல் தன் மருத்துவமனை நிர்வாகம் சம்பந்தமான விளக்க உரையாற்றினான்.
சிறிது நேரத்தில் அனைவருக்குமான உரை முடிந்துவிட தாதியரும் சிற்றூழியர்களும் அங்கிருந்து சென்றனர். மருத்துவர்கள் மட்டுமே குழுமியிருந்தனர். அடுத்த பத்தாவது நிமிடத்தில் அவர்கள் முன் இருந்த பெரிய திரையில் உதயமானான் ஸ்ரீராம். ஹாய் டியர்ஸ் என்று ஆரம்பித்தவன் அவன் பங்கிற்கும் சில உரைகளை நிகழ்த்திவிட்டு மறைய அங்கிருந்து மருத்துவர்களும் நகன்றுவிட பரத் மட்டுமே அமர்ந்திருந்தான். மீண்டும் அந்த பெரிய திரையில் உதயமானான் ஸ்ரீராம். ஹாய் பரத், வாட்ஸ்அப் என்றான். Welcome to India அண்ணா என்றான். கண்களை சுருக்கிய ராமு லக்ஸ் ரைட் என்றான். வேற யாரா இருக்க முடியும்? அண்ட் ஆல்சோ மம்மி என்க. ம் கிரேட். அப்புறம் நான் ஒரு பேபி சிட்டர் கேட்டேனே, என்னாச்சு என்றான். பார்த்துட்டு இருக்கேனா, நமக்கு ஏத்த மாதிரி கிடைச்சது நிச்சயம் சொல்றேன். அம்மா பாப்பு எங்க என்க. ராமு ஸ்லீப்பிங் என்றான். அவன் அவ்வாறு கூறும்போது அவன் குரலில் இருந்த கமறலும் மனதின் வலியும் முகத்தில் தெரிய பரத்துக்கே என்னவோ போலாகியது. அண்ணா ரிலாக்ஸ், நீங்களே இப்படி இருந்தா நான் உடனே அங்க வர்றேன், எனக்கும் பாப்புவை பார்க்கணும் போல இருக்கு என்றான் பரத். நோ பரத், நானே நாளைக்கு குமரகம் வர்றேன் என்க. வாவ் it's nice அண்ணா. அப்புறம் பாப்புவோட அம்மா பத்தி என்று இழுக்க, ம் இப்பதான் ஒரு சின்ன க்ளூ கிடைச்சிருக்கு பரத். சரியான ட்ராக்ல போறோமான்னு தெரியல, பட் அந்த க்ளூ சரியா இருந்தா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம சரியான ட்ராக்ல தான் போறோம். அது அகம் விசாரிச்சுட்டு இருக்கான். ஆனா ஒரு விஷயம் மட்டும் புரியுது, என்னோட பேபிக்கு அவ தான் அம்மாவா இருக்கணும்னு போராடினது போல தோணுது. கிட்டத்தட்ட டென் டைம்ஸ் ஃபெயிலியர் ஆனாலும் சலிக்காம வந்து எக் டொனேட் பண்ணியிருக்கா. அதுதான் ஏன்னு எனக்கும் புரியல என்றான். இதுல பெரிய யோசிக்கிறதுக்கு என்னென்ன இருக்கு? ஸ்ரீ ஹாஸ்பிட்டலோட one of the partner, the famous ortho doctor, smart and most eligible bachelor. இதை விட ஒரு பொண்ணை இம்ப்ரெஸ் பண்ண வேற என்ன காரணமா இருக்கும்? மேபி பிரீத்தி பாப்பாவை வச்சு உங்களை நெருங்க அவங்க நினைச்சிருக்கலாம் என்றான். My food என்று பற்களை கடித்தவனோ, பட் இந்த விஷயம் ரொம்ப கான்ஃபிடென்ஷியலா தான் இருந்தது. எனக்கு பிருந்தா அகம் தவிர வேற யாருக்கும் தெரியாது. ஈவன் உங்களுக்கு கூட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷியூரா சொல்லுவேன். பிருந்தாவோ அகமோ இதை வெளியே சொல்லியிருக்க மாட்டாங்க. வேற எங்கேயோ தப்பு நடந்திருக்கு என்றான் நெற்றியை தேய்த்தவாறு. ம் கெட் it, சரியாயிடும், நோ வரிஸ் அண்ணா என்க. அப்புறம் பரத், கேட்கணும்னு நினைச்சேன், பாப்புவுக்கு பிளட் தேவைப்படலாம், அந்த பொண்ணு அவைலபிள் ரைட்? நான் அவளை பார்க்கணும் என்றான். அண்ணன் கூறியவுடன் கண்ணாடியின் வழியாக வெளியே பார்க்க ஒரு குழந்தையை தூக்கி கொண்டு கொஞ்சி விளையாடி கொண்டிருந்த பிரணதியை பார்த்த பரத்தோ ஹஹாவென சிரித்துவிட்டு, அண்ணா இப்போ வந்தா கூட நீங்க அவளை பார்க்கலாம், லவ்லி கேர்ள் என்றான் தன்னையும் அறியாமல். What come again என்றான் ராம். புருவங்களை ஏற்றிறக்கிய பரத்தோ, ஐ மீன் நைஸ் கேர்ள் என்றான். தற்போது ஹஹாவென சிரிப்பது ராமின் முறையாயிற்று. பரத், நீ பொண்ணுங்களை பிரைஸ் பண்றது புதுசு இல்ல.
பட் இந்த பொண்ணை ப்ரைஸ் பண்ணும்போது உங்ககிட்ட ஏதோ வித்தியாசத்தை பார்க்கறேன் என்றான் நக்கலாக. ஐயோ அண்ணா, அஸ் அ கேர்ளா அவளை எனக்கு பிடிக்கும் தான். She is very cute. அவ கூட இருக்கும்போது நாமளும் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணலாம். நிறைய பொய் சொல்லுவா, ஃப்ராடு. ஆனாலும் எனக்கு அவளை பனிஷ் பண்ணவே தோணாது. அதை தவிர்த்து அவளுக்கு எனக்கு எதுவும் இல்லை. மேபி நம்ம பாப்புவுக்கு பிளட் கொடுக்கறனால வந்த ஒரு சாஃப்ட் கார்னராக கூட இருக்கலாம் என்றான். அப்படியாவது ஒரே ஒரு பொண்ணு மேலே இம்ப்ரெஸ் ஆகி கல்யாணம் பண்ணிக்கிட்டா சரி, அம்மாவும் அதான் எதிர்பார்க்கறாங்க என்றான் இதழ்களில் அடக்கப்பட்ட புன்னகையுடன். பரத்தோ அண்ணா என்று அதிர்ந்து விழிக்க, பின்ன எனக்கே சலிச்சிட்டுடா, வருஷத்துக்கு நாலு பொண்ணுங்களை லவ் பண்ற, இந்த பொண்ணையாவது கல்யாணம் முடிப்பான்னு பார்த்தா அட்லாஸ்ட் எங்களுக்குள்ள ஒத்து வரலன்னு சொல்லுவ, முடியலடா என்றான் மீண்டும் நக்கலாக. அந்நேரம் பரத்துக்கு ஒரு எமர்ஜென்சி அழைப்பு வர, அண்ணா மீட் you later என்று தொடர்பை துண்டித்து சென்று விட்டான்.